உங்களுக்கு வந்து 2020 ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்குனுச்சு. 2023 வரைக்கும் விரயச்சனி. விரயச்சனிலே நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு 1 லட்சம் கும்பராசிக்காரர்கள் பார்க்குறாங்கன்னு வைங்களேன், இந்த 1 லட்சம் பேருமா கஷ்டப்படுறாங்க? கண்டிப்பாக இல்லை இல்லையா? ஒரு 10% பேராது நல்ல யோக பலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு 0% தான் இந்த ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது இருக்கும். இது நான் அதாவது இப்போ வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தொழில் பண்ண போறீங்க, கடன் பெரிய அளவில் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னும் ஒரு வருஷம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்தவொடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, கும்ப ராசிக்கு எப்போ ஏழரை சனி முடியுது, ஸோ அந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் எந்த மாதிரியான பலன்கள், சில அறிவுறுத்தல்கள், சில முக்கியமான தேதிகள், இந்த மாதிரி சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2023 ஜனவரி, இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அது என்ன மறக்க முடியாத காலகட்டம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏழரை சனியோட ஜென்ம சனி பாகம் ஆரம்பித்த ஒரு காலகட்டம். ஸோ இது கிட்டத்தட்ட 2025 3வது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. இப்போ ஒரு சார்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்க. அதாவது உங்களுக்கு வந்து 2020 ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்குனுச்சு. 2023 வரைக்கும் விரயச்சனி. ஸோ விரயச்சனிலே நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. 2023ல 2025 வரைக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, 25 3வது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் ஜென்மசனி அப்படின்னு சொன்னேன். இந்த நேரத்தில் அந்த 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 ஒரு சனி பயிற்சி நடக்குது. அதுலேருந்து விரயச்சனி அப்படிங்கிறது ஆரம்பமாகும். ஸோ இந்த சார்ட் எதை இல்லஸ்ட்ரேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இந்த விரயச்சனி அப்படிங்கிறது 75% தீய பலன்களை கொடுத்துருக்கோம். 2020லேருந்து 23 அந்த காலகட்டம், 2023லேருந்து 25 மிட்டு வரைக்கும் நீங்கள் ஜென்மசனியில் இருக்கீங்க. இது 100% தீய பலன். இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே இந்த நேரத்தில் தான் உருவாயிருக்கும். கடுமையான ஒரு மன அழுத்தம், கடுமையான ஒரு பொருளாதார பிரச்சனைகள்லாம் மாட்டியிருப்பீங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய பாதச்சனி காலகட்டம் அது 25% தான். நம்ம அனுபவிச்சதுல 4ல் 1 மடங்கு தான் இனிமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இந்த சார்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அந்த வியூவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவோட மைய கரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஜென்மசனியில் ஆல்மோஸ்ட் ஒரு பாதி பாகம் வந்தாச்சு. ஸோ இன்னும் ஒரு வருஷம் இந்த ஜென்மசனியும் அதுக்கப்புறம் ஒரு 2.5 வருஷம் பாதச்சனியும் இருக்க போகுது. இதுல நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், அதுல தசாபுத்தியோட பங்கு என்ன, அப்புறம் ஏழரை சனி அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா எப்போ முடியுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏழரை சனி எப்போ கம்ப்ளீட்டா முடியும், இதுதான் நான் சொன்னேன். இந்த 3 பாகமா இருக்குது இல்லையா, இந்த 3 பாகமும் மொத்தமாக முடிஞ்சா மட்டும்தான் ஏழரை சனி அப்படிங்கிறது முடியும். ஸோ இந்த ஏழரை சனி முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது 2027 6வது மாதம் 3ஆம் தேதி, அதாவது 6/2027 அன்னைக்கு மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு சனி பகவான் போவார். அப்பதான் உங்களோட ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடியும். அது வரைக்கும் அந்த 25% இருக்கும். அதுதான் அங்கே விஷயம். எப்படி பார்த்தாலும் நீங்கள் அந்த ஒஸ்ட் பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனியோட அந்த காலகட்டத்தை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதாவது இப்போ நம்ம வந்து மே மாதம் பேசிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ நீங்கள் மே ஜூனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இதுல இருந்து குறைஞ்சது ஒரு 10 மாதம் தான் இந்த ஜென்ம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம வந்து நடப்பு தசையின்படி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கூட நல்ல வியத்தகு நல்ல பலன்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கான காரணம் என்ன, உங்களுக்கு என்ன தசை நடந்தால் நீங்கள் எந்த மாதிரியான பர்சன்டேஜில் இந்த ஜென்மசனியை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இதுக்கும் நான் ஒரு சார்ட் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த சார்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, நடப்பு தசைப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையின் அடிப்படையில் இந்த ஏழரை சனியோட ஒட்டுமொத்தமான கொடுமை எவ்வளவு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறது தான். எவ்வளோக்கு எவ்வளோ குறைந்த சதவீதம் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறதான் இது குறிக்குது. ஸோ இதில் மொத்தம் 3 கேட்டகரி இருக்கு. நன்மை, மத்தியமம், தீமை அப்படிங்கிற 3 கேட்டகரி. ஒவ்வொரு கேட்டகரியிலையுமே 3 3 வேரியன்ட் இருக்கு. ஸோ நான் அந்த நன்மைங்கிற கேட்டகரியில் உள்ள வேரியன்ஸை வாசிக்கிறேன். ஃபர்ஸ்ட், ராகு தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ குரு தசையோ உங்களுக்கு நடந்து, இதுல புத்தியும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ராகு புதன் சுக்கிரன் குருவுக்கு சுக்கிரன் அல்லது குருவோட பார்வை சேர்க்கை அல்லது அந்த வீடுகளில் இந்த 4 கிரகங்கள் ஏதாவது ஒன்று அமர்ந்து தசை நடத்துச்சுன்னா உங்களுக்கு 0% தான் இந்த ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது இருக்கும். இது நான் நிறைய வீடியோக்கள் லாஸ்ட் நான் போட்ட ஒரு 3-4 கும்பராசி வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே இந்த அட்டவணையை சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இது நல்லா புரிஞ்சுது, சில பேருக்கு புரியல. புதுசாக வந்தவங்களுக்கும் இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோவை ஒரு 1 லட்சம் கும்பராசிக்காரர்கள் பார்க்குறாங்கன்னு வைங்களேன். இந்த 1 லட்சம் பேருமா கஷ்டப்படுறாங்க? கண்டிப்பாக இல்லை இல்லையா? ஒரு 10% பேராது நல்ல யோக பலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த 10% ஆட்கள் தான் இந்த கேட்டகரியில் விழுவாங்க, இந்த வேரியன்ல விழுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் 0% ஏழரை சனி கொடுமை. என்னது ஏழரை சனியா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லுவாங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னங்க இது ஜென்மசனி நடந்துட்டு இருக்குது, எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஊரே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கீங்களா? காரணம் இதுதான், சரிங்களா? நல்ல தசை, நல்ல புத்தி, நல்ல இடங்கள்ல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கடவுளும் பிரபஞ்சமும் அவங்களுக்கு கொடுத்துரும். அதுதான் இப்போ இந்த வேரியன்ல நடந்திருக்கு. ஸோ சரிங்களா? ஸோ அடுத்த வேரியன் நம்ம போகலாம். இதே இந்த ராகு புதன் சுக்கிரன் குரு தான் தசை புத்தி நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் அந்த கிரகங்கள் அமர்ந்திருந்துச்சு அப்படின்னா 40% ஏழரை சனி கொடுமை அவங்களுக்கு கிடைக்கும். இதுவுமே கம்மி தான், ஏன்னா 60% நன்மை அப்படிங்கிறதுனால 50-50ங்கிற ஒரு சான்சஸ் அப்படிங்கிறது வந்துடும். அடுத்தது மூணாவது வேரியன்ட் பாருங்க, ராகு புதன் சுக்கிரன் குரு தசை புத்தி நடந்து அந்த கிரகங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வை அல்லது சேர்க்கை எதுவுமே இல்லை அப்படின்னா 25% மட்டும் தான் ஏழரை சனி கொடுமை இருக்கும். இதுவுமே 4ல் 1 மடங்கு தான் கொடுமை, 3 மடங்கு நன்மை, 1 மடங்கு தான் தீமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரி. இவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு பிளஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏழரை சனியே நடந்தா கூட அவங்களுக்கு இதுக்கு இடையில நல்ல தசைகள் நடக்கிறதுனால பெரிய அளவுக்கு அந்த ஏழரை சனியோட கொடுமை, குறிப்பா அந்த ஜென்ம சனியோட கொடுமையை அனுபவிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது மத்தியமத்துக்கு போகலாம். மத்தியமத்துல செவ்வாய் கேது தான், இதே கால்குலேஷன் தான். முதல்ல சுக்கிரன் குரு பார்வை சேர்க்கை, அதுக்கு 40%. அடுத்தது சனி செவ்வாய் ராகுவோட பார்வை சேர்க்கை 80%. அடுத்தது எந்த கிரகத்தோட பார்வையும் சேர்க்கையும் இல்லை அப்படின்னா 60%. இப்போ உதாரணத்துக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் சேர்க்கையும் இல்லை. ஆனால் எந்த வீடுகள்லையும் அமரலாமா அப்படின்னா செவ்வாய் செவ்வாயோட வீட்டில் அமர்ந்திருப்பாரு. கேது இந்த லக்னத்துக்கு சாதகமான, இப்போ கும்ப ராசிக்கு சாதகமான வீடுகள் 1, 5, 9 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1ஆம் வீடு சனியோட வீடு, அப்புறம் 5ஆம் வீடு புதனோட வீடு, அடுத்தது சுக்கிரனோட வீடு. இந்த வீடுகள் அமர்ந்திருந்தாருன்னா இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வரும் கேது தசை நடக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி தான் தீமை அப்படிங்கிற கேட்டகரி, அதில் சனி தசை மட்டும் வரக்கூடாது. உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது சனி தசையை போய் போட்டாரா அப்படின்னு, சனி தானே உங்களோட ராசிநாதனே. அது இல்லைங்க, சனி வந்து இயற்கையிலேயே ஸ்பாவ அசுபர். சனி தசை நடக்கும்போது ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ யாருக்கு வந்தாலும் கொடுமை தான். அது கும்பராசி மகர ராசிக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். நீங்க கும்பராசி மகர ராசிட்ட போய் கேட்டு பாருங்க, சனி தசை நடந்து உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி வரும்போது எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் கேட்டு பாருங்க. நீங்களே நிறைய பேர் உங்களுக்குமே நடந்திருக்கும். ஸோ உங்களுக்கு அது எப்படி நடந்துச்சு, என்ன இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது மற்றவங்களுக்கு அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதுதாங்க இந்த கால்குலேஷன். ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் உங்களோட தசையின் அடிப்படையில் இந்த ஏழரை சனியோட கொடுமை மற்றும் இந்த ஒரு வருஷம் இருக்கக்கூடிய ஜென்ம சனியோட கொடுமைகளை நீங்கள் கணிச்சிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சில அறிவுறுத்தல்கள். நம்ம வந்து பலன்கள்லாம் நிறைய பார்த்தாச்சு. ஏழரை சனினா இவ்வளோ நடக்கும், குரு பயிற்சியில் இவ்வளோ நடக்கும், ராகு கேது பயிற்சியில் இவ்வளோ நடக்கும், எல்லாமே பார்த்து பார்த்து எக்கச்சக்க வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தள்ளி வச்சிடலாம். இந்த ஜென்மசனி மற்றும் இருக்கக்கூடிய இந்த பாதச்சனியில் நம்ம எப்படிலாம் நடந்துக்கணும், இதெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியும், ஆனால் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற சில அறிவுறுத்தல்களை நான் இதில் கொடுக்க விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஏழரை சனி அப்படின்னா என்னன்னா, விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத பாடங்களை, நம்ம வந்து கற்றுக்காத பாடங்களை, ஆனால் நமக்கு தேவையான பாடங்களை வாழ்க்கையின் மூலமாக, மனிதர்கள் மூலமாக, சூழ்நிலைகள் மூலமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதுவும் யார் கற்றுக் கொடுக்குறா? சனி பகவான் கற்றுக் கொடுக்குறார். அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான மாஸ்டருங்க, ஒரு கடுமையான ஒரு டீச்சர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவங்க கற்றுக் கொடுக்கறது நம்ம மனசில் நிற்கும், ஆனால் அந்த வே ஆஃப் அப்ரோச் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கும். இதுதான் அங்கே விஷயம். இதை நீங்கள் எப்போதுமே மனசில் வச்சுக்கணும் கும்பராசிக்காரர்கள் இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் இப்போ விஷயத்துக்கு வரலாம். முக்கியமான சில முடிவுகள், அதாவது இப்போ வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தொழில் பண்ண போறீங்க, கடன் பெரிய அளவில் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னும் ஒரு வருஷம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் அந்த 10 மாதம் நான் சொல்கிறேன், அந்த 2025 3வது மாதம் வந்துக்கிட்டும் சனி பயிற்சி ஆகட்டும், உங்களோட ஜென்ம சனி முடியட்டும், அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு ஏதாவது ஒரு டூர் போகிறோம், ரிஸ்க் எடுத்து டூர் போகிறோம், சில பேர்லாம் இப்போ லடாக்லாம் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஒரு வருஷம் தவிர்த்துக்கோங்க. சாகச பயணங்கள், சாகச விரும்பிகள் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக இருங்க. 2025க்கு அப்புறம் நம்ம சாகசங்களை பண்ணிக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமிட்மெண்ட், வாக்கு கொடுக்குறது. நான் இதை செஞ்சு தரேன், இதை முடிச்சு தரேன், கண்டிப்பாக அதை முடிக்க முடியாது. அதுதான் பிரச்சனை. இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து நம்மளோட வேலைகளையே சரியாக பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர அடுத்தவங்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம்னு நினைக்கும் போது அங்கே தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். பொதுவாக அந்த கும்பராசியோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுக்கணும், சுற்றி இருக்கிறவங்க யாரையுமே கஷ்டப்படக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு விருந்து நடக்குது அப்படின்னா அங்கே வந்து பரிமாறுறது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களா தான் இருப்பாங்க நிறைய பேர், சரிங்களா? ஒதுங்கியே நிற்க மாட்டாங்க. வேலைக்கு பயந்து ஒதுங்கி நிற்கிறது, யாருக்கும் ஹெல்ப் வேணும்னா அதில் ஒதுங்கி நிற்கிறதுலாம் அந்த கும்பராசியே கிடையாது. முதல்ல போய் ஹெல்ப் பண்ணுவாங்க, முதல்ல போய் அந்த ஒரு கீழ்நிலை சின்ன வேலையாக இருந்தால் கூட அதை போய் செய்வாங்க, எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலும். அதுதான் கும்பராசியோட குணம். ஸோ இந்த குணங்களுக்கான ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை வரும். ஸோ அது இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அந்த ரெகக்னேஷன் இல்லாத தன்மை. நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிறது. கும்பராசிக்கு அவமானம் ஒன்றும் பெருசாக புதுசுலாம் கிடையாது, இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை மனசால தாங்க முடியாது, அதனால தான் அதை சொல்கிறேன். அடுத்தது இந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஹெல்த்து, உடல்நிலையில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அக்கறை அப்படிங்கிறது தேவை. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மசனி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளோட மனசை கெடுக்கும். மனசுலேருந்து அப்படியே இந்த உடலுக்கு அது வந்து கன்வெர்ட் ஆகும், சரிங்களா? அதனால நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு ஃபிட்னஸ், ஏதாவது ஒரு மணி நேரம் பயிற்சிகள், உடற்பயிற்சிகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லா வயதினருமே பண்ணணும். அதுலேயும் கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக பண்ணணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி நீண்ட நாள் நோய் இருக்கிறவங்க இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஒஸ்ட் பேஸை தாண்டிட்டீங்க. ஏன்னா ஜென்மசனியோட உச்சநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த 2022-23 காலகட்டம் தான். அதை நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படிங்கிறதுனால அந்த ஒஸ்ட் பேஸ் அப்படிங்கிறது கடந்துருச்சு. ஸோ அதனால் இனிமே பெருசாக வந்து கவலைப்பட வேண்டாம். ஆனால் ரிஸ்க்கை ரொம்ப கேல்குலேட்டிவ் ரிஸ்க்காக எடுக்கணும். நீண்ட நாள் நோய் இருக்கிறவங்க புதிய மருத்துவ முறைகளில் முயற்சி பண்ணலாம். வேலை இல்லாதவங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும், வேலை தேடலாம் இனிமே, சரிங்களா? அந்த ஒஸ்ட் பேஸ் மறைய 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 நமக்கான அந்த தெளிவு அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும். இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு மயக்க நிலை தான். நம்மளை வந்து செயல்பட விடாமல் நம்மளை வந்து அப்படியே காலில் சங்கிலியை கட்டி ஓட விடுற ஒரு மயக்க நிலை தான் அந்த ஏழரை சனி ஜென்மசனி எல்லாமே. கொஞ்சம் சுதாரிச்சு கொஞ்சம் தெளிவடைஞ்சு கொஞ்சம் அப்படியே எழுந்து ஓட ஆரம்பிச்சோம்னா விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் இந்த வீடியோங்க. அதாவது இந்த வீடியோவில் நம்ம வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரகநிலைகள், அதாவது சனியோட பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம். தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த ஏழரை சனியோட கொடுமை எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுலேயே நிறைய பேர் நீங்கள் வந்துருவீங்க, 80-90% நல்ல பாசிட்டிவாக தான் இருப்பீங்க, சரிங்களா? 10% பேருக்கு தான் அந்த சனி தசை ஜென்ம சனிலாம் வரும். அதுலேயே ஒரு 90% பேர் நம்ம தப்பிச்சிருவோம். மூணாவது வந்து சில அறிவுறுத்தல்களில் இந்த ஏழரை சனியில் எப்படி நம்ம ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இதில் சில விஷயங்களாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆல்ரெடி உங்களுக்கு கும்பராசி நண்பர்கள் அல்லது கும்பராசியில் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் பயந்துகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை இந்த வீடியோ கொடுக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.